இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய யூடியூப்பிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விஷயம் இருக்கிறது பிரியமானவர்களே. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சீக்ரெட் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். Jesus loves you. அவர் அதிகமாய் உங்களை நேசித்தபடியினால் பிரியமானவர்களே, தான் நேசிக்கிற காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று என் மூலமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இது தற்செயலான காரியம் அல்ல. அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறபடியினால், உங்களை அவர் இழந்து போகக்கூடாது என்று அவருடைய இருதயம் விரும்புகிறபடியினால் அவர் இன்று தான் நேசிக்கிற காரியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். உங்களுக்காக ஒருவர் இறந்திருக்கிறார் பிரியமானவர்களே. உங்களுக்காக ஒருவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆக கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நீங்கள் அந்த காரியத்தை உங்களுடையதாக்கிக் கொள்ள வேண்டும். You have to make it your personal. You have to make it is your personal. இது என்னுடைய ரத்த, என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இறந்தார். அவருடைய ரத்தம் என்னுடைய பாவத்தை கழுவும் என்று நீங்கள் அதை உங்களுடையதாக்கிக் கொள்ளும் போது, உங்களுடையதாக்கிக் கொள்ளும் போது நீங்கள் அவர் செய்து முடித்த காரியத்துடைய பங்காளிகளாக மாறுகிறீர்கள். ஆக கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புக் கொடுங்கள். அதற்கு பிற்பாடு உங்களுடைய வாழ்க்கை அப்படியே இருக்காது பிரியமானவர்களே. அதற்கு நான் சாட்சியா இருக்கிறேன். நான் இந்த குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டவன். எனக்கு தெரியும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது என்னுடைய வாழ்க்கை பிற்பாடு என்னுடைய வாழ்க்கை பழைய வாழ்க்கையுமாய் இருக்கவில்லை பிரியமானவர்களே. ஆகையால் அந்த சிலாக்கியத்தை, அந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புக் கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி உங்களை அர்ப்பணிங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. 1 Corinthians chapter 14 verse 1. அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாய் விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். தீர்க்க தரிசனம் என்று நாங்கள் பார்க்கும்போது மூன்று வகையான காரியத்தை பார்க்கலாம் பிரியமானவர்களே. எல்லாம் தீர்க்க தரிசனம் அல்ல. முதலாவது தீர்க்க தரிசன அபிஷேகம், prophetic anointing. இரண்டாவது prophetic gift. Third one prophets or prophetess. எல்லாமே தீர்க்க தரிசனம் அல்ல. தீர்க்க தரிசன அபிஷேகம் என்று ஒன்று இருக்கிறது, தீர்க்க தரிசன வரம் என்று இருக்கிறது, தீர்க்க தரிசிகளாக செயற்படுகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பிறக்கும் போதே ஆண்டவரால், அவர் பிறப்பதற்கு முன்பாகவே அவர்கள் தீர்க்கதரிசிகளாக ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்டவர்கள். அவருடைய வேலை வரும்போது அவர்கள் தீர்க்கதரிசிகளாக. எரேமியாவுக்கு ஆண்டவர் சொன்னார், தாயின் கருவில் நான் உன்னை உருவாக்கும் முன்னமே நான் உன்னை அறிந்தேன், கர்ப்பத்திலிருந்து நீ வெளிப்படும் முன்னமே நான் உன்னை தீர்க்கதரிசியாக அபிஷேகம், I ordained you as a prophet to the nations. தாய் கருவில் நீ உன்னை உருவாக்கும் முன்னமே நான் உன்னை அறிந்தேன். கர்ப்பத்தில் நீ வெளிப்படும் முன்னமே உன்னை பரிசுத்தம் பண்ணி ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக மாற்றி வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கு பிரியமானவர்களே, அது அவர்கள் அது முதலாக பிறக்கும் போதே, பிறப்பதற்கு முன்பாகவே ஆண்டவர் இங்கே உலகத்துக்கு அவர்களை அனுப்பும் போதே அவர்களை தீர்க்கதரிசிகளாக அபிஷேகம் பண்ணி, ஓர்டெயின் பண்ணி அவர்களை அனுப்புகிறார். இது தீர்க்க தரிசன வரம். தீர்க்க தரிசன அபிஷேகம் அது செயற்படுவது. அபிஷேகம் என்பது சூப்பர் நேச்சுரல் அபிலிட்டி. அது பெரும்பாலும் நம்முடைய தேவைக்காக எல்லா கிறிஸ்தவர்களும் அந்த தீர்க்க தரிசன அபிஷேகத்திலே செயற்பட முடியும். எல்லா என்ன நம்முடைய காரியம், நம்முடைய வேதம், தீர்க்க தரிசன புத்தகம், நாம் ஆராதிக்கிற தேவன், ஓ ஜீசஸ், எல்லோருமாக நாங்கள் தீர்க்க தரிசன அபிஷேகத்திலே செயற்பட முடியும். இங்கே சொல்லப்பட்டிருக்க தீர்க்க தரிசன வரம், இந்த தீர்க்க தரிசன வரத்தை நீங்கள் நாடுங்கள். இங்கே நாடுங்கள் என்று தமிழிலே போட்டிருக்கப்படுகிறது, ஆங்கிலத்தில் டிசையர். அதுவும் சரியான மொழிபெயர்ப்பு அல்ல. உண்மையாகவே பவுலப்போஸ்தலர் சொல்லுகிற காரியம் covet, the strong desire, strong desire. Covet என்னும் போது நாங்கள் மற்றவர்கள் வைத்திருக்கிற காரியத்தை பார்த்து ஆசைப்படுவது, பேராசைப்படுவது. அதே போல வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நாங்கள் ஆசையில பேராசை இல்லாதவர்களாக அந்த கவட்டஸ்னஸ் நமக்கு இருக்கக்கூடாது என்று கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இந்த காரியம் என்று வரும்போது, தேவனுடைய காரியம் என்று வரும்போது, ஆவிக்குரிய வரங்கள் என்று வரும்போது, நமக்கு அப்படியான ஒரு ஸ்ட்ராங் டிசையர், அப்புறம் ஒரு கவர்ட் நமக்கு இருக்க வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலர் இங்கே சொல்லப்பட்டிருக்கார். ஆவியானவர் பவுல் அப்போஸ்தலர் மூலமாக பேசி இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே உங்களை தேவன் உற்சாகப்படுத்துகிறார். ஞான வரங்களை விரும்புங்கள், ஆவிக்குரிய வரங்களை விரும்புங்கள், குறிப்பாக தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். அது சொல்லப்பட்டிருக்கிறது. Pursue love, desire spiritual gifts, but specially that you may prophesy. You may prophesy. You may prophesy. Let us prophesy in the name of Jesus. ஆனால் முதலாவது சொல்ல காரியம், அன்பை நாடுங்கள். எனக்கு பிரியமானவர்களே, அன்பில்லாமல் நாங்கள் செய்கிற எந்த காரியமும் ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படாது. ஆண்டவரால் நாங்கள் செய்யப்படுகிற காரியங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நம்முடைய இதயத்திலே அன்பு இருக்க வேண்டும். அந்த அன்பை ஆண்டவர் நமக்கு அதிகமாக இந்த நாளிலே கொடுப்பாராக. தேவ அன்பு எங்களுடைய இருதயத்திலே அதிகமாக ஊற்றப்படுவதாக. நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் சரியான நோக்கத்தோடு செய்யப்படுவதாக. சரியான intention, let us have the correct intention. அது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கட்டும். தவறான நோக்கத்தோடு நாங்கள் செய்கிற நல்ல காரியமும் ஆண்டவருடைய பார்வையிலே தவறானது. இதை நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் பிரியமானவர்களே.
தவறான நோக்கத்தோடு நாங்கள் செய்கிற நல்ல காரியமும் ஆண்டவருடைய பார்வையிலே அங்கீகரிக்கப்படாது. நம்முடைய நோக்கம் முதலாவது சரியாக இருக்க வேண்டும். என்றால் மனுஷர்கள் நம்மை வெளிப்புறமாக பார்க்கிறார்கள், நாங்கள் செய்கிறதை பார்க்கிறார்கள். ஆண்டவர் நாம் எதற்காக செய்கிறோம் என்பதை பார்க்கிறார். இதை எப்போதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மனுஷர்கள் நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை பார்க்கிறார்கள். ஆண்டவர் நாம் எதற்காக செய்கிறோம் என்பதை பார்க்கிறார். நம்முடைய இன்டென்ஷன் என்ன, அதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். தவறான நோக்கத்தோடு செய்கிற எந்த நல்ல காரியமும் ஆண்டவருடைய பார்வையிலே அங்கீகரிக்கப்பட முடியாது. மனுஷர்கள் நம்மை பாராட்டலாம் பிரியமானவர்களே, அதனால் பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன சொல்லுவார், ஆண்டவர் நம்மை எப்படி பார்க்கிறார் என்பதுதான் முக்கியமாயிருக்கிறது. அதற்கு பிறகுதான் மனுஷர்கள். முதலாவது ஆண்டவர், பின்பாக தான் மனுஷர்கள். ஆகையால் அன்பை நாடுவோம். நாங்கள் அன்பினால் நிறைந்தவர்களாய் தீர்க்கதரிசன வரங்கள் நம்மிடத்தில் செயற்படும் போது அது கர்த்தருக்கு மகிமையாயிருக்கும், ஆண்டவருடைய பார்வையில அங்கீகரிக்கப்பட்டதாயிருக்கும். ஆண்டவர் நம்மை பார்த்து உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரன் என்று கடைசி நாளில் நாங்கள் அவருடைய சமூகத்திலே போய் நிற்கும் போது சொல்லுவார். ஆகையால் இந்த நாளில் வெறுமனே நாடாதீர்கள். அப்படியாக மிகுந்த வாஞ்சையோடு, இந்த ஸ்ட்ராங் டிசையர், இது எனக்கு வேணும், ஆவிக்குரிய வரங்கள் எனக்கு வேண்டும் என்ற அந்த ஒரு வாஞ்சை இன்றைய நாளிலே கர்த்தர் நம்ம எல்லோருக்கும் கொடுப்பாராக. நாங்கள் வாஞ்சிக்கிற காரியத்தை ஆவியானவர் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாராக. ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.